இது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் சேலத்திலே எடுத்துங்க, நீங்கள் எல்லாம் சேலம் பகுதியை சேர்ந்தவங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சேலம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி இருந்தது, இப்போ நடைபெற்று முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் எப்படி இருந்ததுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் மத்தியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக நடைபெற்றது. சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. ஆக இன்றைக்கி கடந்த காலத்தில் பார்க்கும்போது நாடாளுமன்ற தேர்தலில் அதில் உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் ரெண்டு தொகுதியை நாங்கள் ஜெயித்தோம். இப்போ எட்டு தொகுதி நாங்கள் ஜெயிச்சிருக்கிறோம். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்து தான் வருது ஒழிய பின்னடைவு ஏற்படல. ஒரு சில தொகுதிகளை நீங்கள் சொல்கிறீங்க, அதையெல்லாம் சரி செய்யப்படும் எதிர்காலத்தில்.
அதிமுகவுடன் பாஜ அதிமுகவுடன்
பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா இன்னும் கூடுதலான இடம் அதிமுக வந்து வெற்றி பெற்றிருக்கலாம் பல இடங்கள்ல, பாஜக அதிமுக கூட்டணி இருந்திருந்தால் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவுது. அது அதிமுக சேர்ந்த சிலரும்
இருந்திருந்தால் போயிருந்தால் அதெல்லாம் கவலை இல்லை. அப்படி பார்த்தா திமுக இருக்கிற கூட்டணி கூட அதிமுக வந்து எல்லாம் தான் ஜெயிச்சிருக்கேன்.
சார், உங்க அமைச்சரவை
அதெல்லாம் வேற.
உங்க
சார் உங்க அமைச்சரவையில்
அதாவது
அமைச்சரவையில சொல்றேன்.
இருந்தவரே சொல்லியிருக்காரு சார்.
ஒவ்வொருலையும் நடந்து முடிந்ததெல்லாம் வேறு, ஒவ்வொரு தேர்தலையும் மாறுபட்ட கருத்தாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் வேறு மாதிரி போட்டிக்கிட்டாங்க, ரெண்டாயிரத்தி ப அதுக்கு அடுத்து வருது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்படி மாறுபட்ட கூட்டணிகள்லாம் மாறி மாறி அமைச்சிட்டு இருப்பாங்க. ஆகவே அந்தந்த தேர்தல் போது அந்தந்த தேர்தல் வருகின்ற பொழுது சூழ்நிலைக்கு தற்பவாறு வெற்றி தோல்வி அமையும். ஆகவே ஒரு கட்சி தோல்வி அடைஞ்சால் மறுபடியும் தோல்வி அடைஞ்சாலும் கிடையாது. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திமுக ரெண்டே இடம் தான் வந்தது, புரியுதுங்களா? ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அண்ணா திமுக நாலு இடம் தான் வந்தது. ஆக திமுக அழிஞ்சு போச்சா, அது அண்ணா திமுக அழிஞ்சு போச்சா? அதெல்லாம் கிடையாது. இதே பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக தமிழகத்தில் ஒரு இடம் கூட நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறல, இப்போ வெற்றி பெற்றிருக்குல்ல. ஆக அவ்வப்போது மாறி மாறி தான் அரசியல் வரும். அதுக்காக இந்த பின்னடைவு என்பதெல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு பரப்புகின்ற ஒரு பொய்யான செய்தி.
சார் எஸ்பி
சார், உங்க கட்சியை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களே சொல்லியிருக்காரு, பிஜேபி கூட்டணியில் இருந்தா நாங்க அதிக இடங்களை பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குங்கிறாங்க.
முப்பது இடங்களை பெற்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லி.
இந்த கருத்து தான் சொல்லியிருக்காரு அவர். பார், பத்திரிகையில் தினத்தந்தி பத்திரிகையில் வந்திருக்குது, ஆறு ஆறு அதிமுக பாஜக இணைந்து போட்டியிருந்தால் பதினாறு, இது மாதிரி கருத்து தான் அவர் சொல்லியிருக்காரு. வேறு எந்த கருத்தும் சொல்லலை. இந்த பத்திரிகையில் வந்த செய்தியில் ஊடகத்தில் கேட்குறீங்க, அது சொல்லியிருக்கிறாங்க. அது உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும், பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் திரிச்சு போடுறீங்க. அதுதான் இந்த பத்திரிகை வந்துருக்குது பாருங்க. ஆக இதையெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத ஒரு கருத்தை வெளியிடுவது பொருத்தமாக இருக்காது.
சார், இப்ப பிரிந்து போனவர்கள் ஒன்றிணைய வேண்டும் என்று சசிகலா ஒரு பக்கமும், அதே போல ops அவர்களும் சொல்லிட்டு இருக்காங்க, தொடர்ந்து கூறி வராங்க. நீங்க உங்களுடைய கருத்து என்ன?
அதெல்லாம் முடிந்து போனது, இனிமேல் அதை பேசி என்ன பிரயோஜனம்? முடிந்து போனதை பற்றி பேசுவதற்கு அவசியமில்லை. வேண்டுமென்றே திட்டமிட்டு எதிரிகளோடு சேர்ந்து ஒரு குழப்பத்தை தொடர்ந்து விளைவித்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆகவே நீங்களாம் நீங்கள் உங்கள் ஊடகம் நம்ம பத்திரிக்கை என்னென்னலாம் பேசுகிறீங்க. மூணா போச்சு, நாலாக போச்சு, ரெண்டா போச்சு, ஓட்டு சதவீதம் ஒரு சதவீதம் அதிகமாக இருக்குது. அவரெல்லாம் பிரிஞ்சு போங்காட்டி தான் ஒரு சதவீதம் கூடுதலாக வந்திருக்குது.
ஆனா கொங்கு மண்டலத்துல கைவிட்டோமே சார். கொங்கு மண்டலம் உங்களுடைய கோட்டை இல்ல
சார் இது சார் போனதற்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் என்னாச்சு சொல்லுங்கள். அப்போ மட்டும் நாடாளுமன்ற, அப்போ அதுக்கு பின்னாடி வந்து நான் சட்டமன்ற தேர்தல் என்னாச்சு அதை நீங்கள் கே கேட்க மாட்டேங்கிறீங்களே. இது சட்டமன்ற தேர்தல் வேறு, நாடாளுமன்ற தேர்தல் வேறு. மக்கள் பிரித்து பார்த்தா ஓட்டு போடுறாங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் கூட இடைத்தேர்தல் இருந்தது, நல்லா புரிஞ்சு. நிலக்கோட்டை நிலக்கோட்டையில் அதிமுக இருபத்தி ஐயாயிரம் ஓட்டில் ஜெயிக்கிறார். அங்கே திமுக வேட்பாளர் போனோம், தோக்குது. நாடாளுமன்றத்தில் நாற்பதாயிரம் ஓட்டு கூடுதலாக வாங்குறார். ஆக மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர்கள். எந்த சமயத்தில் எப்படி வாக்களிப்போ அப்படி வாக்களிப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் என்பதை திடமாக சொல்கிறேன்.
சார், உங்களுக்கும் வேலுமணிக்கும் கருத்து வேறுபாடு இருக்கிறதா கருத்து.
சார். இப்ப annamali அவர்கள்
உங்களுக்கும் வேலுமணிக்கும் கருத்து வேறுபாடு.
எந்த கருத்து நீங்கள் தான் திருச்சி போடுறீங்களே, கிடைச்சா போதுமே. அதான் ஒரு வார்த்தை சொன்னதையும் உடனே கேட்குறாரு அறிவு நண்பர்.
இல்ல, இதை வந்து பாஜகவோட மாநில தலைவர் சொல்லியிருக்கிறாரு சார்.
ஆக அண்ணா திமு அன் அண்ணா திமுக அண்ணா யார் வேணாலும் சொல்லுவார், அவருக்கு எங்களுக்கு என்ன சம்மதம்?
அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிரச்சனை இருக்குது.
வேண்டுமென்று திட்டமிட்டு குழப்புது. போனதற்கு நூறு சொன்னார் பாருங்க, யார் ஒரு ஹவுசிங் மினிஸ்டர், சாரி பேர் என்ன, ரகுபதி, திரு ரகுபதி பேசுகிறார். சொங்காட்டை என்னங்கண்ணா, அவருக்கும் அதிமுக என்ன சம்மதம்? வேணுமென்று திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை வர வைக்கிறது. ஏதாவது அதிமுக பற்றி ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் செய்தி வரணும், அதை எடுத்து போடுறாங்க. ரகுபதியெல்லாம் அதிமுக பேசுறது அருகதை கிடையாது. ஏன்னா அதிமுக வேட்டி மாற்றி கட்டிட்டு போனவர். அதிமுக அவருக்கு அடையாளம் காட்டப்பட்ட கட்சி அதிமுக கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், தலைமை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தது. அமைச்சராக்குனாங்க, அடையாளத்தை காட்டினாங்க. அந்த அடையாளத்தை வச்சு தான் திமுகவுக்கு போய் எங்களை பற்றி பேசுவதற்கு அருகதை கிடையாது. இப்படித்தான் பல தலைவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு கூட இன்றைக்கி நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், இல்லை மற்ற கட்சியெல்லாம் தலையிடுறதில்லை. இன்றைக்கி அதிகமான வாக்கு வாங்கியிருக்கிறாங்கிறாங்க. என்ன அங்கே கோவையில் கிடையாது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கூட்டணியில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தி ஆயிரம் வாக்குகள் தான் குறை வெற்றி வெற்றி வாய்ப்பு இழந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அதில் இருபத்தி ஆயிரம் வாக்குகள் தான், அந்த விட குறைவாக தான் வாக்கு வாங்கியிருக்கிறார். அந்த சதவீதத்தை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற annamali அவர்கள் குறைவான வாக்குகள் தான் பெற்றிருக்கார். ஆகவே ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்ற தேர்தலும் சரி சட்டமன்ற தேர்தலும் சரி மாறி மாறி வருகின்ற பொழுது வாக்கு வித்தியாசம் மாறி மாறி தான் வரும். இப்போ கூட பாருங்கள், Edappadi யில் எடுத்துங்க உதாரணத்துக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சேலம் நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் எட்டாயிரத்தி இரநூத்தம்பது ஓட்டு குறைவு.
அப்போது Admk, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா, தேமுதிக இந்த எல்லா கட்சியிலும் இடம்பெற்றிருக்கும் போதே எட்டாயிரத்தி இரநூத்தொம்பது ஓட்டுகள் கம்மி. சட்டமன்றம் வந்தது. சட்டமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி கிடையாது, தேமுதிக இல்லை. தொண்ணூற்றி நாலாயிரம் வாக்குகள் வாக்குகளை நான் பெற்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இப்போ நடக்குது. இதில் அண்ணா திமுக, தேமுதிக தான் இருந்தது. இந்த ரெண்டு கட்சி தான் எங்களை நம்ம சேலத்தை எங்களுடைய பகுதியில் மற்ற அமைப்புகள்லாம் கம்மியானதாக இருக்குது. இப்போ நாற்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பது வாக்குகள் நான் பெற்றேன். ஆக சூழ்நிலைக்கு தக்கவாறு மக்கள் வாக்களிக்கின்றது இயல்பு.
Sir Annamalai
இதை வச்சுக்கிட்டு வெற்றி தோல்வியெல்லாம் நிர்ணயிக்க முடியாது.
sir
ரெண்டாயிரத்தி நான் மீண்டும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற போட்டி போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி ஆட்சி பிடிக்கும். அண்ணா திமுக தனி பெரும்பான்மையோடு தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். இது திண்ணம்.
sir Annamalai.